தேவநாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த காலவேளைக்காக நன்றி கொடுத்து துதிக்கிறோம்ப்பா. ஒரு கிறிஸ்தவனுக்கு மிகவும் அதிக அதிகமாக தேவைப்படுவது எது? ஒரு கிறிஸ்தவனுக்கு என்ன தேவைப்படுகிறது, ஏன் அது தேவைப்படுகிறது அப்படின்றது பார்க்கும்போது நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு உணவு கூட இல்லாமல் ஒரு வேளை இருந்துடலாம், தண்ணி கூட குடிக்காமல் ஒரு வேளை இருந்துடலாம். ஆனால் ஒரு மனிதனுக்கு மூச்சு இல்லைனாக்கா உயிரற்ற முடிஞ்சு போச்சு. அது அது மாதிரி கிறிஸ்தவனுக்கு ஜெப வாழ்க்கை முக்கியமானது. அந்த ஜெபத்தின் மேன்மை என்ன, ஜெபத்தின் வல்லமை என்ன, அந்த ஜெபத்தினால் நமக்கு வரும் பலன்கள் என்ன அப்படி என்பதை நம்ம இந்த நாளில் பார்ப்போம், அதை தியானிப்போம். ஒவ்வொரு நாட்களும் தேவனுடைய பாதப்படியில் வரும்போது அதில் கிடைக்கிற மற்றற்ற மகிழ்ச்சி வேறு எதுலேயுமே இல்லை. ஜெபம் என்பது ஒரு சிநேகிதனோடு சேர்ந்து உட்கார்ந்து பேசுவது போல தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அவரிடத்தில் பேசுவது தான் ஜெபம். நாம் ஜெபிக்கும்போது அவரோடு பேசுகிறோம், மீண்டு அவர் நம்மோடு பேசுவது மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெபத்தை முடித்த உடனே திருவசனை ஆராய்ந்து பார்க்கிறோம், அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் வேறு எதுலையுமே இல்லை. அப்போ தேவனை நாம் எப்போது தேடுவோம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தை அதை தேர்ந்தெடுத்து தான் ஜெபத்தை நம்ம ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. இப்போ நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழு வசனம் சொல்கிறது, என்னை அதிகாலையில் தேடுகிறவன் கண்டடைவான், அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்பது. இப்போ அதிகாலை நேரத்தில் ஏன் தேர்ந்தெடுத்திருக்காரு? நீங்கள் அந்த பதினேழு வசனத்துலேருந்து ரெகுலர் அப்படியே தொடர்ந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னாக்கா நிறைய காரியங்களை சொல்ல வர்றாரு. அந்த அதிகாலை வந்து ரொம்ப முக்கியமானது, நிசப்தமான நேரம், தேவனோடு சேர்ந்து உறவு கொள்வது சேதும். இப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவனுடைய வார்த்தைகளை நாம் உட்கொள்ளும் போது, ஜெபத்தில் ஈடுபடும் போது, என்னை சிநேகிக்கிறேன் நானும் சிநேகிக்கிறேன் அப்படின்றார். அப்போ அந்த அதிகாலை என்பது பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் அப்படிங்கும்போது மார்க் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் அவங்க அதிகாலை இருட்டோடு எழுந்து வனாந்தரத்திலே ஜெபத்துக்கு போனார்.
அதிகாலையில் இருட்டோடு எழுந்து ஜெபத்துக்காக போனார். இப்போ அதிகாலை இருட்டோடு ஏன் எழுந்து அங்கே போகணும்? தனிப்பட்ட முறையில் தன் பிதாவோடு உறவு கொள்ள, எல்லா ஊழியத்தையும் மேம்படுத்துக்காக அவர் தனிப்பட்ட முறையில் போனார். நம்முடைய நிலைமை என்ன? நம்ம எப்படி இருந்துகிட்ருக்கோம்? ஏன் ஜெபம் பண்ணணும்? எதுக்காக ஜெபத்தை ஏறெடுக்கணும்? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துக்கிறோமா? சில பேர் ஜெபத்துக்கு ஈடுபாடே இல்லாமல் போயிடுவாங்க. அந்த ஜெபத்தை ஜெபம் வந்து என்னன்னும் போது சோதனைக்கு உட்படாமல், மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்று வசனத்தை போய் படித்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடம் இருக்கும். விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதா? எப்படி சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதா அப்படின்னு விழித்திருங்கள் என்றார். இப்போ எவ்வளோ நேரம் ஜெபிக்கணும் அப்படின்னும் போது அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதா அப்படின்னு மீண்டும் கேட்குறாரு. நமக்கு முன்னோடியாக, நமக்கு முன் உதாரணமாக கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல அழகாக இருபத்தி அதிகாரம் நாற்பது முப்பது படிச்சீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக தெளிவாக அருமையாக எழுதி வச்சிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். அவர் ஜெபிட்டு போகிறப்ப பார்த்தா இவங்க சீஷர்கள் எல்லாம் தூங்கி உறங்கிட்டு இருந்தாங்க, தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு தட்டி எழுப்பியப்பா, நீங்கள் சோதனை உட்படாத விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதா? அப்போ நீங்களும் நானும் ஜெபம் முக்கியம் போது எந்த விதத்திலும் சோதனைக்கு உட்படாத அப்படி ஜெபிக்கிறோம்னு கேட்கிறார். நீங்கள் மத்திய ஆறாவது இடத்துல பார்த்துருப்பீங்க, அதை படிச்சிருப்பீங்க. அவர் ஜெபத்தின் மேன்மை பற்றி ஜெபம் எப்படி செய்ய சொல்லி சொல்லி கேட்கும்போது அதை கற்றுக் கொடுக்குறாரு. அதனால் ஜெபம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜெப வாழ்க்கையின் மேன்மையே வல்லமையே அறிந்து கொள்வது மிக முக்கியமானது. நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில், அன்றாட வேலைகளை, அன்றாட அலுவல்களை வெற்றி பெறணும் அப்படின்போது ஜெபம் முக்கியமானது. சாலமோன் என்ன சொல்கிறாரு, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், நீ போகும் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்ம பஸ்ஸில் போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, ஒரு டூ வீலரில் போனாலும் சரி, காலையில் அவரை நினச்சிக்கிட்டு தான் ஜெபம் பண்ணி தான் போகணும். அப்போ இலகுவாக பத்திரமாக நம்ம சேர வேண்டிய இடத்தை கொண்டு போய் சே சேர்ப்பார். அந்த எல்லா விபத்துகளிலிருந்து எல்லா சமூகங்களும் பாதுகாத்து கொடுக்குறாங்க.
சில சமயங்களில் வந்து பார்க்கும்போது ஜெபம் அப்படின்னும் போது நம்ம எல்லா விதத்துலேயும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. மன்னிப்பு இல்லாமல் ஜெபம் இருக்கிறது. அதே இருபத்தி எட்டு காரம் பதிமூணாம் வசனத்தை வாசிங்கனாக்கா, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு அதிகாரம் பதிமூணாம் வாசிங்கனாக்கா, எல்லா பாவங்களையும் அறிக்கையிட்டு விட்டு விடுறவனும் அவன் ரட்சிக்கப்படுவான். பாவங்களை அறிக்கையிடணும். ரட்சிப்பேணும் என்பது மீண்டும் அந்த பாவத்துக்கு ஆளாகக்கூடாது. ஜெபம் ஜெபம்னு மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, வேத வாசிப்பும் தேவைப்படுகிறது. வேதத்தை கேளாதபடி ஜெபிக்கிற ஜெபம் அருவருப்பானது. அது இருபத்தி எட்டு அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனம் சொல்லுது. அப்போ இப்படியாவது வசனம் சொல்கிறது பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை, அனுதின வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வேத வாசிகளாக இருக்கிறோமா? சில வீட்டுக்கு ஜெபத்துக்கு போவோம். நம்ம பரிசுத்த அந்த எடுத்து நம்ம பார்க்கும்போது எங்கேயாவது மேலே செல்ஃபில் வச்சுருப்பாங்க. அப்போ தான் அந்த புத்தகத்தை எடுத்து திறப்பாங்க. இந்த மாதிரி காரியம் நம்மகிட்ட கிடை இருக்கக்கூடாது. அனுதினமும் வேத வாசி வேணும். அன்றுள்ள அப்பத்தை தாருன்னு சொல்லி கேட்குறாரு. எந்த அப்பத்தை? இந்த வார்த்தை என்ன அப்பத்தை சொல்கிறார். இதை புசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் அப்படின்றார். அப்போ தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் உட்கொள்ளணும். புரியுங்களா? இந்த வார்த்தைகளால் தேவனுடைய வார்த்தையை நீ உட்கொள்ளும் போது, ஜெபிக்கும் போது உன் ஆயுசு நாட்கள் பெருக்க பண்ணுகிறேன் அப்படின்றார். இப்போ எல்லா காரியத்துக்கு மேலே நம்ம ஒன்றும் யாருக்காக ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களா? ஒன்று தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரத்தை நீங்கள் பூரா படிச்சீங்கன்னாக்கா, அதனால் எல்லா மனுஷருக்காகவும் பிரதானம் சொல்லுது என்ன, எல்லா மனுஷருக்காகவும் ஜெபம் செய்யுங்கள், ராஜாக்களுக்காகவும் ஜெபம் செய்யுங்கள். ஒரே தேவன் நமக்கு உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாருக்கும் கிரியை செய்து நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. அதனால் எல்லா காரியத்துக்கும் மேலே ஜெபம் முக்கியமானது. நம்ம மூச்சு ஒரு நிமிஷம் நிக் நிறுத்த முடியுமா? ஜெபம் இல்லா வாழ்க்கை நடப்பிடமானது, மரித்தனுக்கு சமமானது. இப்போ ஜெபம் வந்து ஒரு முக்கியமானது. எப்படி சரீரத்துக்கு உணவு அவசியமோ, ஆவிக்குரிய வாழ்க்கையில் சரீரத்துக்கு ஜெபம் முக்கியமானது. தேவனோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். தேவனோடு எல்லா காரியத்துக்கும் மேலாக அவரோட கூட இருக்கணும்னு ஆசைப்படணும். அவர் நம்ம கூட இருக்க ஆசைப்படுறாரு. இந்த ஜெப வாழ்க்கையில் நான் திறந்துக்கும் போது திருச்சபைக்காகவும் நான் ஜெபிக்க வேண்டியதாக இருக்கிறது. பவுல் அப்போஸ்தலர் இருக்கிறாரு, கொலோசெயர் நாலு நாலில் தேவனுடைய வார்த்தைகள் என் புறமுடியாக வேண்டுதல் செய்யுங்கள் எனக்காக. இப்போ நான் ஒரு இடத்துல ஜெபிக்கணும், நான் பேசணும், தேவனுடைய வார்த்தையை சொல்லணும் போது அப்போ பரிசுத்த அபிஷேகம் நமக்கு தேவைப்படுது. இப்போ வாயை திறந்து பேசணும் போது அப்போ பரிசுத்த தேவைப்படுது, தேவனுடைய வார்த்தையை தேவைப்படுது, தேவனுடைய ஒத்தாசை தேவைப்படுது, பரிசுத்த ஒத்தாசை தேவைப்படுது. அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்றார். பவுல் சாதாரண மனிதனா? நல்ல வல்லமையுள்ள தேவன். தேவன் அவர் எடுத்து எல்லா பிரஜாதிகளும் மத்தியில் சுவிசேஷ பயன்படுத்தினார். புதிய ஏற்பாட்டை பார்த்தீங்கன்னா அவரால் எழுதப்பட்ட புத்தகங்கள் அநேகம். அப்படிப்பட்ட மனிதன் சொல்றார், எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு காரியத்துக்கு போகும்போது பரிசுத்த வரங்களுக்காக ஜெபியுங்கள். நம்ம ஜெபிக்கிறோம், எல்லாம் வரோம். நம்ம ஒரு இடத்துல எந்த ஊர்லேருந்து வெளியூர் போகிறோம், வெளியூர்லேருந்து வேறு போகிறோம், வேலைக்காக போகிறோம், மற்ற அடிமையாக கூட போயிருக்கலாம். நான் சொல்லுவார், எங்கே தங்குறீங்களோ அங்கே அதுக்காக சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எரேமியா இருபத்தி ஒன்பது அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்கன்னா சொல்லுவார், நீங்கள் எகிப்து சிறையிருப்புக்காக போயிருக்கீங்க, அந்த தேசத்துக்கு சமாதானம் வேண்டிக் கொள்ளுங்க, சமாதானமாக இருக்க முடியும். என்னையா அடிமையாக அங்கே போயிருக்கோம், எங்களை பிடிச்சும் போய் ரிப்போர்ட் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி என்னை வேலை கஷ்டப்பட்டு வேலை வாங்குறாங்க, அவங்களுக்காக ஜெபிக்க சொல்கிறீங்களே. அப்போ சமாதானமாக இருந்ததுப்பா அப்போ உனக்கு சம்பளம் கிடைக்கும். சமாதானம் இருந்ததுன்னா அங்கே வாழ்க்கை நடத்த முடியும். நீ சமாதானம் இல்லாமல் கஷ்ட தன்மையோடு இருந்தனாக்கா வாழ்க்கை சமாதானம் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ அவங்களுக்காக சமாதானத்துக்கு வேண்டிக் கொள்ளுங்க. சமாதானம் மற்றவங்களுக்கு சமாதானம் வேண்டிக் கொள்வது நமக்கு சமாதானம் கிடைக்கும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவரும் ஒரு காலம் தரிசிப்பது இல்லையே. எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாக்கா, தேவனை தரிசிங்கன்னா பரிசுத்தமாக வேணும். பரிசுத்தம் இல்லாமல் வரணும் தேவனை தரிசிப்பது இல்லையே. ஜெபம் அப்படி என்னும்போது முக்கியமாக ஒரு வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த வீட்டுக்கு சமாதானம் வருவதாக என்று சொல்லி கேட்க சொல்கிறார். இப்போ சமாதானத்துக்கு அவங்களுக்கு பாத்திரம் இருந்தால் சமாதானம் அங்கே இருக்கும். சமாதானம் பாத்திரம் இல்லையா சமாதானம் திரும்பி நம்மகிட்ட வரும். எப்பயுமே ஒரு வீட்டுக்காகவோ மற்ற இடத்துக்காகவோ எங்கே ஜெபம்னாலும் அந்த வீட்டுக்கு சமாதானம் வருவதாக என்று ஜெபிக்கணும். ஜெப வாழ்க்கை மிக மிக முக்கியமானது.
தேவன் எப்படி நமக்கு முன்னோடியாக இருந்தாரோ, ஜெபிக்க கற்றுக் கொடுத்தாரோ, அது மாதிரி சில பேர் பாவங்களை மன்னிக்கவே மாட்டாங்க. ஆண்டவர் கொடுத்தாரு, எங்கள் கடனாளிக்கு மன்னிக்கிறது போல் எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும் என்பது. நீ அடுத்தவங்களுக்கு மன்னிச்சாதான் அந்த பாவ மன்னிப்பு உனக்கு கிடைக்கும். தேவன் சொல்கிறாரு, நீ அடுத்தவங்களுக்கு மன்னிச்சேன்னா நான் ஒன்றும் மன்னிக்க மாட்டேன். நீங்கள் ஆறாவது ஏழு போல படித்து பாருங்கள். இந்த பரமத்துக்கு ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். அதன்படி நம்மளால் சிந்திக்க முடியுதா, செயல்படுத்த முடியுதா? அதை பற்றி ஆராய்ந்து பார்த்துருக்கிறோமா? ஏதோ கடமைக்காக ஜெபிக்கிறோமா? அப்போ இது இதுக்கு மேலே அதிகமாக நீங்கள் யாக்கோபு அஞ்சு அதிகாரம் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா, நீதிமான் செய்யும் ஜெபம் மிக மிக பக்தி வினயமானது. நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபம் கேட்கப்படும். அப்போங்க சொல்கிறாரு, ஒருவருக்கு ஒரு தயவாய் மன்னிப்பு முதல்ல கேளுங்க, உங்கள் பாவ அறிக்கை இடுங்க. பாவ அறிக்கை இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. இதுக்கு உதாரணமாக நம்ம சில நேரத்தில் ஜெபம் பண்ணுறோம், யாரோ பரிசுத்தவான்கள் வராங்க அப்படி நம்ம வீட்டில் ஜெபம் வைக்கும்போது மற்றவங்கள நம்ம கூட்டி சேர்க்குறோமா? உதாரணமாக அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் கொர்நேலியுன்னு புத்தகத்தை நீ படித்து பார்த்தீங்கன்னாக்கா, அவன் தேவனை அறியாத புறஜாதியனாக இருந்தான். இருந்தால் கூட ஜெபத்தில் வந்து எல்லாரையும் கூட்டி சேர்த்து ஜெப வேளையில் உட்காரும்போது அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. எதனால்? பூமியில் நீங்கள் இருங்க ஒருமனப்பட்டு இருந்தால் நீங்கள் கேட்கொள்வது எதுவும் அது கொடுக்கப்படும் சொல்கிறார். எங்கே என் நாமத்தினாலே ஒருவர் இருவர் கூடி ஜெபிக்கிறீங்களோ அங்கே நான் உங்கள் நடுவில் இருக்கிற சொல்கிறார். அப்போ உடனே ஜெபம் கேட்கப்பட்டது. அப்போ சொல்கிறாரு, என்னால் நீ அழைப்பித்து அவனை கேளு, இவன்கிட்ட சொல்லி தேவதூதன் அனுப்புகிறார். அதே மாதிரி அங்கே யார்கிட்ட? பீட்டர்கிட்ட பேசுகிறார், பேதுருக்கிட்ட. பேதுரு வந்து இங்கே பிரசங்கம் பண்ணும்போது, அறிக்கையிடும்போது பரிசுத்த ஆவியானவர் அங்கே கிரியை செய்கிறார். எப்படி பெந்தகோஸ்த நாளில் மேலே அவங்க இருந்தது நம்மளோ அது மாதிரி அங்கே அவரே ஆச்சரியப்பட்டார். தேவன் சொன்ன காரியத்தை தடுப்பது யார்? அந்த கொர்நேலியாவை ஆண்டவரே மக்கள் பார்த்து இவன் நீதிமான சன்மார்க்கமாக இருக்கிறான், எல்லா காரியத்தையும் தர்மம் தான தர்மம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவன் நாமம் புத்தகத்தில் எழுதப்படுது. அப்போ உங்களுடைய பேர் நம்ம பேர் புத்தகத்தில் எழுதப்படுமா?
சில பேர் கேள்வி கேட்பாங்க, தேவன் பார்க்குறாரா, தேவன் கேட்குறாரா? உண்மையிலே தேவன் நம்மளோடு இருக்காருங்க. நம்ம ஜெபிக்கும் போதும் சரி, பிறரோட பேசும்போதும் சரி, தேவனுடைய வார்த்தையை எடுத்து சொல்லும் போதும் சரி, தேவத்தோடு நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பேசுவதை சொல்வதை அப்படியே ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது, ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. நீங்கள் அப்படி படிக்கணும் பார்த்தீங்கன்னா மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறு வசனத்தை படிச்சீங்கன்னாக்கா அங்கே அங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பயந்தவர்கள் பேசிக்கொள்வார்கள், அதை உற்று கேட்பதற்கு தேவதூதன் என்று இருக்கிறார். இப்போ இந்த கருத்தை எல்லாம் பார்க்கும்போது நம்ம ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படிங்களா? இந்த மேன்மையான ஜெபத்தை நான் எப்போதும் அனுதினமும் ஜெப வாழ்க்கையில் ஒரு நாளும் தவறக்கூடாது. நம்ம புற்றார் உணர்வில் கூட எவ்வளோ நேரம் செல்போனில் வைத்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் பேசுவதற்கு நேரம் ஒதுக்குறோமா? சில பேர் கேட்கும்போது ஜெபிக்கிறது நேரமே இல்லை சார், நேரமே இல்லை ஐயா, நேரமே இல்லை பாஸ்டர். சாக்கு போக்கு சொல்கிறதுக்கு இடமே கிடையாது. தன்னைத்தான் நேசிப்பார் பிறனை நேசிப்பார் என்று சொன்ன ஆண்டவர் அவர் நம்மளை நேசிக்கிறார். அவர் நேசிக்கிற நாமும் நேசிப்போமானால் அவர் நேசம் மிகவும் மிகவும் மிருதுவாக இருக்கும். அவர் நேசம் மிகவும் வலிமையானது. அவர் உறவு மிகவும் மேன்மையானது. எல்லாருக்கும் மேலானவர், எல்லாருக்கும் போதுமான தேவனாக இருக்கு இருக்கிறார். அதனால் ஜெப வாழ்க்கை எவ்வளவு முக்கியமானது. ஜெபத்தின் வல்லமை நாம் புரிந்து கொண்டு போனால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.